வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா ஒன் டே விலாக் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வருது. அதாவது என்னுடைய தம்பி மகளுக்கு கல்யாணம் வரப்போகுது. அதனால் அந்த கல்யாணத்துக்கு நாங்கள் பொங்கி போடுறது அப்படின்னு சொல்லுவோம். சில இடத்துல முறைச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பொங்கி போடுறது. இது வழக்கமாக கிராமங்களில் நடக்கக்கூடிய ஒரு சடங்கு. அதனால் அன்னைக்கு வந்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து கூடி சமையல் பண்ணி சாப்பிடுவோம் எல்லோரும் சேர்ந்து. அதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். எங்கள் அண்ணன், எங்கள் தங்கச்சி, தம்பி வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ இது எங்கள் அண்ணன் வந்து எலுமிச்சங்காயும் மிளகாயும் சேர்த்து போட்டு ஒரு ஊறுகாய் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் உப்பு காணுமா, அப்படி ஊறிட்டா உப்பு காணுமா பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் அண்ணன். அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எலுமிச்சங்காயும் நல்லா ஊறி இருந்து அதில் இருந்த மிளகா சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்து அதை தான் இப்போ என் தம்பி மகா கிட்ட கேட்டு எடுத்து கொண்டு தந்தா. அதை தான் நான் சாப்பிட போகிறேன். அழகாக இருந்து நல்லா உப்பு பிடிச்சிட்டு உப்பும் உரப்பும் புளிப்புமா அழகாக இருந்துச்சு, நல்லா ருசியாக இருந்து. பாருங்கள், உங்களுக்கும் நாக்கில் தண்ணி ஊறுதா? இப்போ வந்து நாங்கள் சமையல் பண்ணுறதுக்கு தான் ஒரு அண்ணனை கூப்பிட்ருந்தோம். அவங்க வந்து நல்லா அழகாக பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்கள கூப்பிட்டு தான் சமையல் பண்ண சொல்லியிருக்கோம். எல்லா பொருட்களுமே காலையிலே வாங்கி கொடுத்துட்டோம். பாருங்கள், இதுதான் எங்கள் தம்பி வீட்டு பக்கத்துலேயே கோயில், எங்கள் ஊர் அம்மன் கோயில். அந்த கோயில் தான் அடுத்தது. இந்த கோயிலுக்கு அடுத்தது தான் என் தம்பி வீடு. பாருங்கள், இப்போ சோறு பொங்கி அதை வடிக்க மாட்டாங்க. அந்த வட்டையிலே அப்படி பொங்காலைக்கு வச்சுருவாங்க. தண்ணி எல்லாமே அதிலே வத்திரும், அப்படியே இறக்கி வச்சுருவாங்க. இப்போ இன்னொரு அடுப்பில் மட்டன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மட்டனும் கூட்டாக தான் வச்சு தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா பிரியாணிக்கெலாம் யாருக்குமே இஷ்டம் இல்லை. ரசம் வச்சு இப்படி மட்டன் கூட்டு வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தான் மட்டன் கூட்டும் ரசமும் வச்சு ஒரு தயிர் வெங்காயம், அதுக்கு பிறகு பாயாசமும் வச்சு தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். கொஞ்சம் சிக்கன் தனியாக எடுத்து பொரிக்கிறதுக்காகவும் வச்சுருந்தோம். பிறகு கொஞ்சம் சிக்கன் எடுத்து தனியாக கூட்டு வச்சுக்கிட்டு இருக்கா வீட்டு உள்ளே வச்சு எங்கள் தங்கச்சி. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மட்டன் சாப்பிடாத நபர்கள் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. என் தம்பி ஒய்ஃபு, தம்பி மகா, அதே மாதிரி என் மகா, என் பேத்தி, எங்கள் வீட்டுக்காரவங்க, இவ்வளோ ஒரு பேரும் மட்டன் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காக சிக்கன் வாங்கி வச்சுருந்தோம். இந்த ரோஸ் செடி எல்லாமே தம்பி வீட்டில் தான் நிற்குது. அழகாக பூத்துருக்கு. எல்லோ கலர் பூவும் சிவப்பு கலர் ரோஸும் அழகாக பூத்துருக்கு. பக்கத்தில் வந்து ஒரு பிச்சி செடியும் வச்சு விட்ருக்காங்க. பாருங்க, இது வந்து ரோஸ், not ரோஸுன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த ரோஸ். இதுவுமே நிறைய அரும்பு வச்சு அழகாக விரிஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து ஒரு சி பிச்சி செடி வச்சு விட்ருக்காங்க பாருங்க. அதை மேலே மாடியில் படத்தி விட்ருக்காங்க. இப்போ தான் ஒன்று ரெண்டு மொட்டு வச்சுருக்கு.
பாருங்கள், இப்போ வந்து இது பாயாசம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு அண்ணன் மட்டும்தான் வந்திருந்தாங்க, அவங்களே தான் எல்லாம் செய்துக்கிட்டே இருந்தாங்க. பாருங்கள், இப்போ மட்டன் கூட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அது நல்லா அவிஞ்சிட்டு பாயாசமும் ரெடி ஆகி என்ன மாதிரி தான் எல்லாமே. இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தா என் பேத்தி பேரன் எல்லோரும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்களையும் ஒரு கிளிக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். இது எல்லாமே நம்ம மெமரிக்காக தான் நான் இதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எப்போவாவது இந்த வீடியோவை பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா என் பேத்தினாலும் சரி தான், தங்கச்சி மகா, தங்கச்சி மகன், தம்பி, அண்ணன் அப்படி எல்லோரும் ஒரு ஞாபகார்த்தத்துக்கு பார்த்துக்கிடுவாங்க. அதனால தான் எடு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க என்னைய வீடியோ எடுக்கிறதுக்கு. வீடியோ எடுத்து போட்டு வைப்போம். நமக்கு எல்லோரும் நம்ம வியூஸு சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்க்கலன்னா கூட நமக்காக பார்க்குறதுக்காக நம்ம இந்த வீடியோவை எடுத்து போட்டு வைப்போம் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கோம், எங்கள் மெமரிக்காக. பாருங்கள், எங்கள் பிள்ளைகள் எல்லாருமே அதில் இருந்து ஒவ்வொருத்தராக இருந்து ஒவ்வொரு கதைகளெல்லாம் பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் சமையல் நடந்துக்கிட்டு இருந்து பாருங்கள், இது வந்து சிக்கன் கூட்டு என் தங்கச்சி வீட்டு உள்ளே வச்சு ஒரு இடத்துல கொண்டு எடுத்து முடித்து வச்சாச்சு. இது என் சின்ன தம்பி இலை வெட்டிக்கிட்டு இருக்கான் சாப்பிட்றதுக்கு. இப்போ இவ வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கா, பொரிச்ச சிக்கன் எடுத்துகிட்டு வந்து எனக்கு தாரா, அக்கா எப்படி இருக்குது தின்னு பாரு அப்படின்னு சொல்லி. இதில் வந்து எங்கள் மாமியும் எங்கள் அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ரோட் சைடு. பாருங்க, இப்போ சிக்கன் பொரிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் முறைப்படி நாங்களும் எப்படியெல்லாம் கல்யாணத்துக்கு சடங்கு செய்கிறோம், என்னென்ன மாதிரிலாம் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கும் பார்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது எல்லாமே எதுக்கு போடணும் அப்படின்ட்டு நினைக்காதுங்க. இது வந்து என் தம்பி மகா, இவளுக்கு தான் கல்யாணம். அதாவது பொண்ணு பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சுட்டு இப்போ பிஎட்டு போய்கிட்டு இருக்கா. ஒரு வருஷம்தான் போயிருக்கா. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவளுக்கு கல்யாணம் அமைஞ்சிட்டு அவள் பிஎட்டு போய்கிட்டு இருக்கும்போது செய்த பூ தான் இது. கலர் கலர் சாக்ஸில் தான் அந்த கம்பி வச்சு இந்த பூ செய்திருக்கா. அழகாக இருக்குது. சிக்கன் பொரிச்சதை இலையில எடுத்து கொண்டு வச்சு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்கள், பொண்ணு, என் தங்கச்சி மகா, அது பிறகு என் பேத்தி. பொண்ணு வந்து என்னுடைய தம்பி மகா. இந்த பக்கத்தில் இருக்கிறது என்னுடைய மகளும் மருமகளும், எங்கள் மாமி எல்லோரும் அதில் இருந்து எல்லாருமே சேர்ந்து தான் அதில் இருந்து பேசிக்கிட்டே இருந்தோம். இன்னொரு சைடு அந்த அண்ணன் வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இப்போ சோறு இறக்கி வச்சுருந்ததை கிண்டி வச்சு விட்ருக்காங்க. நாங்கள் அதுக்கு பிறகு சமையலெல்லாம் முடித்த பிறகு போட்டு வைக்கிறதுக்கு ஆரம்பித்தாச்சு. அதாவது நம்ம சாமிக்கு படைச்சிட்டு தான் சாப்பிடுவோம் ஒரு நல்ல விசேஷம் எடுக்கும்போது. அதனால் எல்லாமே போட்டு வச்சுட்டு இப்போ சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆரம்பித்தாச்சு. பெஞ்சியுமே நமக்கு கோயிலில் வந்து வாடகைக்கு எங்களுக்கு பெஞ்சு கிடைக்கும். ஒரு டெஸ்க்கும் ஒரு பெஞ்சையும் எடுத்துகிட்டா போதும். அதில் மூணு பேர் அல்லது நாலு பேர் உட்காந்து சாப்பிடலாம். அதுக்காக பக்கத்துலேயே தான் ஒரு மதிலுக்கு அந்த பக்கம்தான் கோயில், இந்த பக்கத்தில் வீடு. அதனால் ஈஸியாக இருந்துச்சு எங்களுக்கு டெஸ்க் பெஞ்சு எல்லாம் எடுக்கிறதுக்கும். எல்லாரையும் சாப்பிட்றதுக்கு உட்கார வச்சாச்சு. அப்பளமும் ஒரு டப்பா நிறையா பொரித்து வச்சுருக்கோம். ஏன்னா பாயசத்தில் வந்து அப்பளம் பொரிச்சு போட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அதனால அப்பளமும் பொரித்து வச்சுருக்கோம். இதில் ஒரு சில பேர் சிக்கன் சாப்பிடாதவங்களும் இருப்பாங்க. மட்டன் சாப்பிட மாட்டாங்க, சிக்கன் சாப்பிடுவாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள், இதிலெல்லாம் இந்த எங்கள் மாமி வந்து சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கும் முட்டை பொரித்து கொடுத்துருந்தோம். எல்லோரும் அப்படி இருந்து உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. எனக்குமே ஒரு இலையில அந்த லாஸ்ட்டில் பாருங்க இடம் போட்டு வச்சுருக்கு. இப்போ நானும் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. என் தங்கச்சி மகன் தான் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கான். பெரியம்மா நீங்கள் உட்காருங்க, நான் வீடியோ எடுக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே எங்கள் பிள்ளைகள எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். எனக்குமே வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அத்தா எடுத்து வீலாக் போடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம் பிள்ளைகள். அதனால தான் நானும் ஒரு ஞாபகார்த்தமாட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இனி இதை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து இந்த வீடியோவை எடுத்து பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரு கிளிக் அப்படியே சுற்றி எடுத்தாச்சு சாப்பிட்டுட்ருக்குறவங்கள.
இதுக்கு மேலே க்ளோஸ்அப்பில் போக முடியாது.
இதுவரையிலும் இப்போ ரெண்டு பந்தி முடிஞ்சிட்டு, அதாவது ரெண்டு டைம் சாப்பிட்டுட்டு எல்லோரும் எழும்பிட்டாங்க. மூணாவது டைம் சாப்பிடும்போது நாங்கள் அது வரையிலும் எங்களுக்கு எல்லாமே வச்சு தந்துக்கிட்டு இருந்த பிள்ளைகள் உட்காந்தாங்க. அவங்களுக்கு வச்சு கொடுக்குறதுக்காக பொம்பளை பிள்ளைகள் எல்லாரையும் எழுப்பி விட்டாச்சு. நீங்கள் எல்லோரும் ஓடி போய் அன்னைமாருக்கு தம்பிமாருக்கெலாம் நீங்கள் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எல்லோரும் அவங்க கேட்ரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது லைனாக எல்லோரும் வச்சு கொடுத்துட்டு வராங்க பாருங்க. ஏ இது கூட நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிண்டல் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லா இடத்துலையுமே நம்ம ஜென்ஸு தான் இப்படி விளம்புறதுக்கெலாம் போவாங்க. இங்கே வந்து லேடிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது போல் இருந்து எல்லாருக்கும் நல்லா சந்தோஷமாக இருந்து சரி பிள்ளைகளும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பாருங்கள். எல்லோருமே அங்கங்கேயா சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தராக அவரவருக்கு பிடிச்சவங்க கூட ரவுண்ட் ரவுண்டாக சேரை தூக்கி கொண்டு போட்டு பேசிட்டு அந்த பக்கத்தில் ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க வந்து எங்கள் மாமி, எங்கள் அம்மாவோட அண்ணன் ஒய்ஃபு, அண்ணன் பிள்ளைகள், அண்ணன் மருமகா, அண்ணன் மகன் அப்படி எல்லோரும் இருக்காங்க ஒரு ரவுண்டு.
இதுலேயும் இதே மாதிரி என் தம்பி ஒய்ஃப் வீட்டில் உள்ள குடும்பங்கள் எல்லாமே இந்த சைடில் இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒவ்வொருத்தராக அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு அந்தந்த இடத்துல அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து பேசிகிட்டே இருந்தாங்க. டைம் பாஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு எல்லோரும் முடிச்சாச்சு. அடுத்தது ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு வச்சுருந்தாங்க. ஐஸ்கிரீமை எல்லாருக்கும் ஒரு கப்பில் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஒரு ஸ்பூனும் போட்டு கொடுத்தாச்சு. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது சாயங்காலம் ஆச்சு. கொஞ்சம் வெயில் குறைஞ்சி வரக்கூடிய நேரத்தில் ஒரு அஞ்சு மணிக்கு பிறகு எல்லோரும் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என் தங்கச்சி மகன், என் பேரன், த அன்னை மகன், அதுக்கு பிறகு தங்கச்சி மகா, தம்பி மகா, என் பேத்தி, சின்ன பேத்தி எல்லோரும் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுறாங்க. அதை நாங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம் எல்லோரும்.
அம்பையர் வந்து முன்ன நின்னு சிக்ஸர் சிக்ஸர். ஏய், ஏன் மேல விட்டு? அவ கண்ணை மூடிட்டு இருக்கா. யானை பட்டுனா வலிக்காம இருக்கும். ஏ, புடிங்க புடிங்க. அதான் அந்த இடத்துல போயிட்டுல.
பிள்ளைகள் விளையாடி எல்லாம் முடிச்சாச்சு. முடிக்கும்போது ஒரு எட்டு மணி ஆயிட்டு. அதுக்கு பிறகு இருந்த சோறில் சாப்பிட்டுட்டு என் மகா வீட்டில் எல்லோரும் கிளம்பியாச்சு. ஏன்னா என் பேரனுக்கு பரீட்சை, அதனால் கொஞ்சம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி போயாச்சு. அடுத்தது வந்து என் தங்கச்சி, தங்கச்சியும் தங்கச்சி மகனும் சரி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க.
போனது கேட்டா குடுக்கலாமேதான். ஆ, போயிட்டாங்க போயிட்டாங்க. பாய் பாய். ஆ.
எல்லோரும் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. நானும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.